8 to 3 rummy task நடந்துச்சு. அந்த டாஸ்கில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வின்னருக்கு வந்து அழகாக ராயல் என்ஃபீல்டு பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராயல் என்ஃபீல்டு பைக்கே கொடுக்குறாங்களா இல்லை ஒரு ரைடு கொடுப்பாங்களா? அப்படி ரைடாக இருக்க வாய்ப்பு இல்லை, பைக்காக தான் இருக்கணும். ஸோ அது போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. போட்டதில் முத்துக்குமரன் தான் வின் பண்ணியிருக்காரு. அதில் என்ன இதுன்னா, சைடில் அந்த போர்டில் வச்சுருக்காங்க, இங்கு மூளை மட்டுமே ஜெயிக்கும் அப்படின்னு, மூளை இருப்பவர்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அது என்னென்னா, அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து அவங்கவுங்க ஃபோட்டோவோட பசில், நம்மளோட ஃபோட்டோ ஒரு 4-5 பீஸை கட் பண்ணி போட்டுட்டு சேர்த்து ஒட்டுன்னு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பசில் போர்டு வைக்கணும். அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் தரையில் கமத்தி கமத்தி நிறைய சின்ன சின்ன டைல்ஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதில் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்டும் இருக்கும், பிக் பாஸ் ஐ லோகோ கார்டும் இருக்கும். கரெக்டாக கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்டை 3 கார்டு எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபோட்டோ பசில் முதல்ல ஃபில் பண்ணி முடிச்சுட்டு கீழே 3ஐயும் சொருகணும். சொருகிட்டு ஃபஸ்ட்டு முடித்தவங்க பஸர் அடிக்கணும். ஸோ அதே மாதிரி முத்துக்குமரன் என்ன ஸ்பீடு நமக்கு தெரியும். அவர் முன்னாடி ஒரு கேப்டன்சி டாஸ்கில் ஆனந்தி கூட டைல்ஸ் விளையாட்டு விளையாண்டுருப்பார். தலைவன் தலைவி தலைவன் தலைவின்னு இருக்கும், நிமித்தி நிமித்தி வைக்கணும் வைப்பார். ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் ஃபாஸ்ட்டாக சூஸ் பண்ணி 3 கங்க்ராச்சுலேஷன்ஸ் கார்டையும் வச்சுட்டு பஸரையும் ப்ரெஸ் பண்ணிட்டாரு. ஸோ பிக் பாஸ் வந்துட்டு ரயன்கிட்ட செக் பண்ண சொல்கிறாங்க, எல்லோரும் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ண சொல்கிறாங்க. ரயனும் செக் பண்ணி சொல்லிட்டாங்க. நல்லா சூப்பராக கில்லி மாதிரி முத்துக்குமரன் வின் பண்ணிட்டாரு. ஸோ இனி 1 more week தான் அவர் எல்லாத்தையுமே வின் பண்ண போகிறாரு. அதை நம்ம எல்லோரும் பார்க்க தான் போகிறோம். இருந்தாலும் மனுஷன் எப்படி தான் வைக்கிற டாஸ்கெல்லாம் வின் பண்ணுறாருன்னு தெரியல. இதே மாதிரி விளையாண்டுருந்தாருன்னா டிடிஎஃப்லையும் சூப்பராக விளையாண்டுருப்பாரு. ஏனோ தன்மையில் ஒரு சின்ன சந்தேகம் வந்து அலையன்ஸ்க்கு போய் நிறைய திட்டு வாங்கிட்டாரு. பரவாயில்ல, இந்த விக்ட்ரி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்.